ஸ்ரீமான் வெங்கடநாதாரியக கவிதார்க்கிகேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. Sri Lakshmi Sahasram. இந்த ஸ்லோகத்தை இயற்றியவர் கவி வெங்கடாத்வரி. இவருடைய காலம் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறிலிருந்து கிபி ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது என்று கூறுவர். இவர் அரசாணிப்பாலை என்ற ஊரில் பிறந்தவர். இவரும் இவருடைய சந்ததியினரும் காஞ்சிபுரத்தில் உள்ள யதோக்தகாரி கோவிலை சுற்றி வசித்தனர் என்று கூறுகின்றனர். இன்றும் இவரது வம்சாவழியினரின் இல்லம் அங்குள்ளது. இவர்கள் பரம்பரை பரம்பரையாக யாகம் செய்தவர்களால் தீட்சிதர் என்ற பட்டம் பெற்றவர்கள். இவருடைய தாத்தாவாகிய ஸ்ரீனிவாச அத்வரி சர்வ பிருஷ்டகர், அப்தோரியாமகர், வாஜபேயக முதலான யாகங்களை செய்தவர். இவருடைய தந்தை ரகுநாத தீட்சிதர், தாய் சீதா லட்சுமி. இவருடைய தந்தை ஸ்லேஷ யமக சக்கரவர்த்தி என்று விருது பெற்றவர். இன்றும் இவர்கள் யாகம் செய்த இடமும் அப்பொழுது நட்ட யூபஸ்தம்பம் என்னும் கற்கம்பமும் இன்றும் அரசாணிப்பாலையில் காட்சியளிக்கின்றது. இவர்கள் ஆத்திரேய கோத்திரத்தினர். வெங்கடாத்வரி அவர்கள் தர்க்கம், வியாக்கரணம், மீமாம்சை, வேதாந்தம், ஜோதிடம், மந்திர சாஸ்திரம் முதலான பல கலைகளை கசடரக் கற்றவர். நூற்றுக்கும் மேற்பட்ட நூல்களை இவர் இயற்றியுள்ளதாக கூறுகின்றனர். ஆனால் அவற்றில் பெரும்பாலானவற்றின் பெயரே தெரியவில்லை. ஆச்சாரிய பஞ்சாசத், ஸ்ரவணானந்தம், யாதவராகவீயம், சுபாஷித கௌஸ்துபம், விஸ்வகுணாதர்ஷ சம்பு, உத்தர சம்பு, வரதாபியுதய சம்பு, பிரத்யும்னானந்த நாடகம், லக்ஷ்மி சகஸ்ரம் போன்றவை அச்சேரியிருக்கின்றன. நம்மாழ்வார் இயற்றிய திருவாய்மொழியின் ஆயிரம் பாசுரங்களையும் வடமொழியில் மாற்றியதாகவும் அவற்றுள் ஒரு நாயகமாய் என்ற பாசுரத்தின் மாற்றமே கிடைக்கின்றது என்கின்றனர். அந்நாளில் தில்லியை ஆண்டு கொண்டிருந்த முகலாய அரசனுடைய அவையில் தலைமை புலவராக இவர் வீற்றிருந்தார் என்பது இவருடைய வாக்காலேயே அறியலாகின்றது. தீர்த்த யாத்திரை என்ற பெயரில் இந்தியா முழுவதும் சுற்றினார் என்பதும் ஆங்காங்கிருந்த அந்த கால அரசர்களால் மிகவும் போற்றப்பட்டார் எனவும் தெரிகின்றது. இவரது விஸ்வகுணாதர்ஷ சம்பு மிகவும் புகழ் பெற்றது. அதில் கிருஷானு, விஸ்வாவசு என்ற பாத்திரங்களை படைத்தார். இவ்விருவரும் ஊர் ஊராகச் சுற்றுவர். கிருஷானு ஊரில் உள்ள குறைகளை கூறுவான், விஸ்வாவசு ஆங்குள்ள நிறைகளை கூறுவான். இப்படி வர்ணித்துக் கொண்டு வரும் பொழுது திருவேங்கடத்தை கிருசானு குறை கூறுவதாக வர்ணித்ததும் இவர் இரண்டு கண்களும் தெரியாமல் போயின. பின் ஸ்ரீனிவாச மகிஷியை பிரார்த்தித்து ஆயிரம் செயல் கொண்ட இந்த லக்ஷ்மி சகசரத்தை இயற்றி இழந்த கண்களை பெற்றனர் என்பர் பெரியோர்.
லக்ஷ்மி சகஸ்ரம் இருபத்தி ஐந்து உட்பிரிவுகளை கொண்டது. அதற்கு ஸ்தபகம் என்று பெயர். ஸ்தபகம் என்றால் பூங்கொத்து என்று பொருளாகும். இந்நூல் இருபத்தைந்து ஸ்தபகங்களை உள்ளடக்கியது. சுவாமி தேசிகன் இருபத்தைந்து ஸ்லோகங்களால் ஸ்ரீயை துதித்திருப்பதால் ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கு ஒவ்வொரு ஸ்தபகம் என இவரும் இருபத்தி ஐந்து ஸ்தபகங்களை படைத்தாரோ என தோன்றுகின்றது. இந்நூலை தினமும் பாராயணம் செய்வது லக்ஷ்மியை அர்ச்சிப்பது போலாகும் என்ற கருத்தில் ஸ்தபகம் என்ற பெயரை இட்டுள்ளார் போலும். மந்திரத்தில் வல்லுநராதலால் லக்ஷ்மியை வசம் செய்யத்தக்க மந்திரத்தில் உள்ள எழுத்துக்களை தக்க இடங்களில் அமைத்து இந்நூலை இயற்றியுள்ளார் என்று பெரியோர்கள் குறிப்பிடுகின்றனர். இந்நூலை சேவிப்பதால் பயன் பெற்றோர் ஏராளம். அடியேனது குரு திருமதி தேவகி சேஷாயியின் கிருபையாலும் எம்பெருமானார் துணையாலும் திவ்ய தம்பதிகளின் அருளாலும் இந்த மகா சமுத்திரமாகிய லக்ஷ்மி சகஸ்ரத்தை அடியேன் இயன்ற அளவில் தர முயற்சிக்கின்றேன். குறை இருந்தால் அடியேனை க்ஷமித்து விடுங்கள். நிறை அனைத்தும் அடியேனுடைய ஆச்சாரியர்களின் திருவடிக்கே உரியது. ஒருவர் காவியம் இயற்றத் தொடங்கினால் நூலின் முதலிலும் இறுதியிலும் மங்கள ஸ்லோகம் செய்ய வேண்டும் என்பது பெரியோர் மரபு. மேற்கண்ட செயல் விக்னமின்றி முடிவதற்கு மங்கள ஸ்லோகம் அவசியம் என்பது கவிமரபு. இந்நூலில் ஸ்ரீனிவாச மகிஷியை துதிக்கப் போகின்றார். ஆதலால் ஸ்ரீனிவாசனை பற்றிய மங்கள ஸ்லோகத்தோடு துவங்குகின்றார். லக்ஷ்மி சரண ராஜீவ லாக்ஷா லக்ஷித வக்ஷசே விஸ்வசர்காதி லீலாய வெங்கட பிரம்மணே நமக. லக்ஷ்மி சரண ராஜீவ லாக்ஷா லக்ஷித வக்ஷசே விஸ்வசர்காதி லீலாய வெங்கட பிரம்மணே நமக. எந்த லக்ஷ்மியினுடைய திருவடி தாமரையின் செம்பஞ்சு குழம்பினால் அலங்கரிக்கப்பட்ட மார்பை உடையவரும் உலகில் படைத்தல் காத்தல் அழித்தல்களை விளையாட்டாக கொண்டவரும் திருவேங்கடமலையில் வாழ்பவருமாகிய பரம்பொருளுக்கு நமஸ்காரம் என்பது இந்த ஸ்லோகத்தின் பொருளாகும். ஒரு பெரிய சமுத்திரத்தின் கரையில் நின்று கொண்டு ஒரு மணல் துளியாய் பரந்த சமுத்திரமான மகாலட்சுமி தாயாரை தரிசித்துக் கொண்டிருக்கும் அடியேன் அவளுடைய கருணையால் ஒரு பெரிய விஷயத்தை தொடங்கியுள்ளேன். சுவாமி வெங்கடாத்வரியின் லக்ஷ்மி சகஸ்ரத்தில் உள்ள ஆயிரத்தி பதினெட்டு ஸ்லோகங்களுக்கும் ஆயிரத்தி பதினெட்டு மகாலட்சுமியை குறித்த கோவில்களின் விவரணைகளை தரலாம் என்று ஒரு பேராசையோடு அடியேன் இந்த முயற்சியை தொடங்கியுள்ளேன். நம்முடைய பாரத தேசத்தில் எவ்வளவோ கோவில்கள் தாயாரின் புகழை பறைசாற்றும் வண்ணம் உள்ளது.
இதில் பல கோவில்கள் பராமரிப்பில்லாமல் சிறு சிறு சிற்றூர்களில் முடங்கி இருக்கின்றன. அந்த கோவில்களை பற்றியும் இத்தொடரில் தெரிவிக்கலாம் என்று ஒரு ஆசை. மகாலட்சுமியின் மேல் அவளுடைய கருணையை கொண்டு இக்காரியத்தை நிறைவேற்றும்படி அவளை பிரார்த்தித்து முதல் ஸ்லோகமான மங்கள ஸ்லோகத்திற்கு திருச்சானூர் பத்மாவதி தாயாரின் திருக்கோவிலின் சரித்தத்திலிருந்து இந்த தொடரை தொடங்குகின்றேன். தாயார் என் மேல் பெரும் கருணை கொண்டு அடியேன் தொடங்கியுள்ள இந்த முயற்சிக்கு அவளே இதை நடத்தி தந்து முடிவில் மங்களகரமாக இதை நிறைவேற்றும்படி அருள வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். திருச்சானூர் திருப்பதியிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளதாகிய இந்த திருத்தலம் தாயார் பத்மாவதி தேவியின் கோவில் அமைந்துள்ள திருத்தலமாகும். அலர்மேல் மங்காபுரம், அதாவது தாமரை பூவில் உள்ள தாயாருடைய கோவில் என்று பொருள்படும்படியாக அலர்மேல் மங்காபுரம், அலமேலு மங்காபுரம் என்று அழைக்கப்படுகின்றது. கோவிலின் தலவரலாறின்படி மகாலட்சுமியானவள் இங்குள்ள பத்மசரோவர புஷ்கரணியில் தங்கத் தாமரையில் எழுந்தருளியுள்ளதால் இக்கோவிலுக்கு, இந்த க்ஷேத்திரத்திற்கு அலர்மேல் மங்காபுரம் என்ற பெயர் வழங்கப்படுகின்றது. பெருமாளை தரிசிக்கச் செல்லும் முன் தாயாரை தரிசித்துச் செல்ல வேண்டும், அப்பொழுதுதான் எண்ணியவை நிறைவேறும் என்ற நம்பிக்கை இங்கு எல்லோரிடமும் நிலவுகின்றது. பத்மாவதி தேவியின் அவதார வைபவம் பல புராணங்களில் வர்ணிக்கப்பட்டுள்ளது. புண்டரீகன் என்கின்ற அந்தணனுக்கு வெகு காலம் புத்திரப்பேறு இல்லாமல் இருந்தது. நீண்ட தவத்திற்கு பின் மாதவன் என்கின்ற மகனை பெறுகின்றார். நன்முறையில் வளர்த்து திருமண காலம் வந்ததும் அற்புதமான ஒரு பெண்ணுக்கு திருமணமும் செய்து வைக்கின்றார். ஆனால் சிறிது காலத்தில் தீய பழக்க வழக்கங்களால் மாதவன் அந்த நெறியை விட்டு விலகி வேறு ஒரு பெண்ணுடன் வாழத் தொடங்குகின்றான். அவள் மரணத்திற்கு பிறகு பைத்தியம் பிடித்தவனாய் மனநிலை பாதிக்கப்பட்டு அலைந்து கொண்டிருக்கின்றான். ஒரு முறை திருமலை செல்லக்கூடிய ஒரு யாத்ரீகர் குழாமுடன் இணைந்து செல்ல அங்கு உள்ள சுதர்ஷன தீர்த்தத்தில் நீராடி திருமலையில் ஏறத் துவங்கும் பொழுது அவனுடைய பாவங்கள் அனைத்தும் அழிந்து போகின்றன. அப்பொழுது ஆகாயத்திலிருந்து ஒரு அசரீரி கேட்கின்றது. அவனை திருமலையில் உள்ள சுவாமி புஷ்கரணியில் நீராடி வராகப் பெருமானை வணங்குமாறு அந்த அசரீரி சொல்ல, அதற்கு ஏற்றாற்போல் வராகப் பெருமானை வணங்கி அவன் நற்கதி அடைகின்றான். பின்னர் மித்ரவர்மன் என்னும் அரசனுக்கு ஆகாஷராஜன் என்ற பெயரில் மகனாக பிறக்கின்றான். ஆகாஷராஜன் வளர்ந்து தரணி தேவி என்ற மங்கையை திருமணம் செய்து கொள்கிறார்.
வெகு காலம் புத்திர பேர் இல்லாமல் தவிக்க ஒரு நாள் குருவினுடைய அறிவுரையின் பேரில் ஆகாஷராஜன் ஒரு வேள்வியை செய்கின்றார். அந்த யாகம் முடிவில் யாகசாலையை உழுதபோது அங்கு ஆயிரம் இதழ்கள் கொண்ட ஒரு தாமரையில் ஒரு அற்புதமான பெண் மகவானது அவனுக்கு கிட்டுகின்றது. அப்பொழுது ஆகாயத்திலிருந்து ஒரு குரல் தோன்றி அந்த பெண்ணை உரிய முறையில் வளர்த்து வருமாறு சொல்ல, ராஜனும் அந்த குழந்தைக்கு பத்மாவதி என்ற பெயரிட்டு நன்முறையில் வளர்த்து வருகின்றான். பத்மாவதி வளர்ந்து வரும் பொழுது பிருகு மகரிஷியினுடைய கோபத்தால் மகாலட்சுமியை பிரிந்தவராகிய ஸ்ரீனிவாசர் அவளை தேடி வருகின்றார். அற்புதமாக பெருமானுக்கும் பத்மாவதி தாயாருக்கும் திருமணம் நடைபெறுகின்றது. இந்த கோவில் பத்மாவதியினுடைய சகோதரராகிய தொண்டைமான் சக்கரவர்த்தியால் கட்டப்பட்டது. இக்கோவிலின் தலவரலாறில் இன்னொரு சரித்திரமும் உண்டு. உலக க்ஷேமத்திற்காக செய்யப்பட்ட யாகத்தின் பலனை யாருக்கு வழங்கலாம் என்று ஆலோசித்த போது சத்வகுணமுள்ள ஒருவருக்கே அந்த யாகத்தின் பலனை அடைய வேண்டும் என்பதால் மும்மூர்த்திகளில் யார் சத்வகுணத்தை அதிகமுடையவர்கள், சத்வகுணம் நிரம்பியவர் என்பதை அறிய பிருகுமுனிவர் செல்ல பிரம்மனாலும் சிவனாலும் அவமானப்படுத்தப்பட்டு அதனால் சாபம் கொடுத்தவராய் கோபத்தோடு வைகுண்டத்தை அடைய அங்கு பெருமாள் ஒரு திருவிளையாடலுக்காக அவரை உரிய முறையில் கவனிக்காமல் இருக்க கோபம் வந்த பிருகுமுனிவரானவர் பகவானின் திருமார்பில் எட்டி உதைக்கின்றார். அன்று அவர் உதைத்த அடையாளம்தான் இன்றும் ஸ்ரீவத்சம் என்ற மருவாக காட்சியளிக்கின்றது. தன்னுடைய இருப்பிடமான திருமார்பில் உதைத்ததால் மகாலட்சுமியானவள் கோபம் கொண்டு வைகுண்டத்தை விட்டு நீங்கி பாதாள லோகத்தில் வந்து தவம் செய்கின்றாள். ஒரு முறை இங்கு உள்ள ஸ்வர்ணமுகி நதிக்கரையில் ஒரு புஷ்கரணியில் நீராடி அங்கேயே தவம் செய்யுமாறு ஒரு குரல் கேட்க பன்னிரண்டு ஆண்டுகள் ஸ்வர்ணமுகி நதிக்கரையில் உள்ள ஒரு புஷ்கரணியில் தாயாரானவள் தவம் செய்து வருகின்றாள். பதிமூன்றாவது வருடம் அவள் ஆகாஷ்ராஜனின் புத்திரியாக பத்மாவதி தாயாராக இங்கு உள்ள பத்மசரோவர புஷ்கரணியில் கார்த்திகை மாதம் பஞ்சமி திதியில் உத்தரஷாட நட்சத்திரத்தில் பத்மாவதி தாயாராக அவதரிக்கின்றாள் என்று இங்குள்ள தல வரலாறு கூறுகின்றது. ஸ்ரீம் ஸ்ரீயை நமஹ. ஸ்ரீ பத்மாவதி தாயார் திருவடிகளே சரணம். கவிதார்க்க சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.